அது என்ன செய்கிறது என்று சொன்னால், நானே ஒரு முறை குறிப்பிட்டு சொன்னேன், பொதுவாக கடலுக்குள் சென்று சங்கு எடுத்து சங்கம் எடுத்து கொண்டு வருவார்கள். ஆனால் தமிழர்கள் வரலாறு தலைகீழ் வரலாறு, கடலே வந்து சங்கத்தை எடுத்துக்கொண்டு சென்ற வரலாறு தமிழர்களுடைய வரலாறு. அப்படி சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ரெண்டு சங்கங்களை நாம் இழந்து விட்டோம். அதற்கு காரணம் கடல் தான். அதனாலே மாணவர்கள் கடலே நீ வாழ்க என்று சொல்கிறார். ஏன்னா அதுவும் இருந்துச்சுன்னா இன்னும் மற்றதையும் சிலபஸ்ல சேர்த்து அதையும் படிக்க வைத்திருப்பார்களோ என்று பாரம் கருதி கடலை மாணவர்கள் வாழ்த்துகிறார்களோ என்று எண்ண வேண்டியிருக்கிறது. நான் இங்கே இது ஒரு நேரமும் ஆகிவிட்டது. ஏன்னா உலகம் அப்படி ஆகிவிட்டது. ஒரு விரிந்து பரந்த திடலிலே போய் கால்பந்து விளையாடுகிற காலம் போய் இன்றைக்கு கைபேசியில் விரல்களால் கால்பந்து விளையாடுகிறார். எவ்வளவு தலைகீழ போயிடுச்சு பாரு. காலால் விளையாடுவதுதான் கால்பந்து. கால்பந்தையே கையால் விளையாடி கொண்டிருக்கிறார். கால்பந்துல விதி என்ன விதி? கால்பந்து விளையாட்டு திடலில் கால்பந்திலே நீங்கள் பங்கெடுத்து விளையாடுவீர்கள்னா பந்தை கையால் தொட்டால் ஃபவுல். 3 தடவை தொடர்ந்து பந்தை நீங்கள் கையால் தொட்டால் ரெட் கார்டு கொடுத்து சிவப்பட்டை கொடுத்து வெளியே அனுப்பி விடுவார்கள். காலால் தான் உதைக்க வேண்டும், அது கால்பந்து. ஆனால் அதை கைகளால் இன்றைக்கு பிள்ளைகள் விளையாடுகிறார்கள்னா எவ்வளவு காலம் தலைகீழாக போய்விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையில் ஒரு கவியரசருடைய பிறந்த நாளை புதுச்சேரி தொடர்ந்து கொண்டாடி கொண்டு வருகிறது. அது குறிப்பாக நம்முடைய தமிழ்ச்சங்கம் மிக கவனமாக அவருடைய பிறந்த நாள் மையப்படுத்தி இலக்கிய படைப்பாளர்களை ஊக்குவித்து இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு கலந்து கொண்டு பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. சென்ற ஆண்டும் நான் மற்றொரு கூட்டத்திலே பேசினேன். அன்பர்கள் நிறைய பேர் அதில் வந்திருந்தார்கள். தம்பி இளங்கோவன் நம்முடைய பேராசிரியர்கள் வந்திருந்தார்கள், முப்பா வந்திருந்தார்கள். அதனால தொடர்ச்சியாக ஒரு நிகழ்வு நிகழ்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது எனக்கென்ன தோன்றுகிறது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கவியரங்கில் பாடிய ஒரு கவிஞர் கூட குறிப்பிட்டார், செட்டிநாட்டில் பிறந்தவர். என் தம்பி மோகன்தாஸ் கூட குறிப்பிட்டார். அது வட்டி வளர்க்கும் செட்டிநாட்டில் பிறந்தவர். ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். எங்கே யார் பிறந்தார் என்பதை வைத்துக் கொண்டு சிறப்பு அமைவதில்லை.
ஆனால் அவர் காரைக்குடியில் சிறுகூடல்பட்டியில் பிறந்த அவரை வட்டி அதிகமாக புழங்குகிற ஒரு இடத்தில் பிறந்த அசல் கவிஞன் இவன். சுருக்கமா சொல்லணும்னா அதுதான் சொல்லணும். இந்த ஒரிஜினாலிட்டி ஐயா பேராசிரியர் நம்முடைய ராதாகிருஷ்ண ஐயா அவர்களுக்கு உள்ள தனிப்பட்ட சிறப்பு அந்த ஒரிஜினாலிட்டி தான். அவர் மற்ற விஷயத்தை எடுத்து பேசுறது இல்லை, அவரே பேசுவார். அந்த மாதிரியான அழுத்தம் திருத்தமான ஒரு தைரியமான புலமை வேற யாரிடத்திலும் பார்க்க முடியாது. கம்பன் கழகம் ஒரு வழக்காடு மன்றம் நடத்துகிறது. ஒரு பக்கம் ஆசா ஞானசம்பந்தம் ஒரு அணியினுடைய தலைவர், ஐயா பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் ஒரு அணியினுடைய தலைவர், ஒரு பக்கம் பெரும்புலவர் பா நமச்சிவாயம் அணியிலே பேசுகிறார், ஒரு பக்கம் சாலமன் பாப்பையா அந்த அணியிலே பேசுகிறார், ஒரு பக்கம் அறிவழி பேசுகிறார். என்னுடைய ஆசான் பேராசிரியர் சத்தியசீலன். அப்ப அந்த பட்டிமண்டபத்துடைய கணம் பார்த்துக்கங்க. யார்? நீதிபதி மு. இஸ்மாயில் அந்த பட்டிமண்டபத்திற்கு நீதிபதியாக இருக்கிறார். அப்ப அவர் சீஃப் ஜஸ்டிஸ், தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடியவர். ஐயா பேச ஆரம்பிக்கிறார், ராதாகிருஷ்ண ஐயா பேச ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கிற பொழுது ஊடு அந்த பேச்சை தடுத்து நீதிபதி மு. இஸ்மாயில் சொல்கிறார், ராதாகிருஷ்ணன் இதை போன வருஷம் சொல்லியிருக்கீங்க, நீ போன வருஷம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு ஒண்ணு பதிவில் இருக்குது. இன்னைக்கு காட்சி பதிவு இல்லையே தவிர பதிவில் இருக்குது. சொல்லுகிறார். அதுக்கு மேல சொல்றேன், போன வருஷம் நீ அதை கேட்டுட்ட, அதுக்கு மேல சொல்ற, அது வார்த்தை இல்லை. டே இஸ்மாயில் my Lord, இதான் ஒரு நீதிபதி. இப்போ நீதிபதியாவே சிட்டிங் ஜட்ஜா இருக்காரு, சீஃப் ஜஸ்டிஸ். டே இஸ்மாயில், கோபம் வருது நீதிபதிக்கு. ஒரு தமிழ் அறிஞனுக்கு அந்த துணிச்சலும் தகுதியும் இருக்கிறது என்று நீதி ஒத்துக்கொள்ளும். நீதி ஒத்துக்கொள்ளும். டே இஸ்மாயில், அதுக்கு மேல சொல்றேன் அப்படின்னு அந்த பட்டாபிஷேக பாட்டுல போன ஆண்டு சொன்னது இது, அதற்கு முந்தைய ஆண்டு சொன்னது இது, அதற்கு முந்தைய ஆண்டு சொன்னது இது, இந்த ஆண்டு இதை சொல்கிறேன்.
இது எவ்வளவு அசாத்தியமான ஒரு ஒரிஜினாலிட்டி வார், ஒரு சிந்தனை பந்தயம் நடக்க. இதை கண்கூடாக பார்த்துவிட்டு எதையும் ஒரிஜினலா அசலா சிந்தித்து சொல்லணும். என்னுடைய ஒரு சின்னஞ்சிறிய கவிதை, என கவியரசருக்கு கப்பம் கட்டுவதற்காக நான் கொண்டு வந்திருக்கிற கவிதை இதுதான். எனக்கு நிலவை பிடிக்காது, எனக்கு நிலவை பிடிக்காது. நிலவை பிடிக்காதவர்கள் யாராவது இருப்பார்களா? இல்லையா? அந்த நிலாவைத்தானே கையில பிடிச்சி எதுக்குடாங்க? ராஜாத்திக்காக. ராஜாத்திக்காக நிலாவையே பிடிச்சி அமுக்கி ஆளாளையும் பிடிச்சி அமுக்குனா என்ன ஆகும்? அதனாலதான் அது வானத்துல இருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. அப்ப அதே மாதிரியான ஒரு எண்ணம், எனக்கு நிலாவை பிடிக்காது, மின்மினியைத்தான் பிடிக்கும். எனக்கு நிலாவை பிடிக்காது, மின்மினியைத்தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? நிலா சூரியன் வழங்கக்கூடிய இரவல் ஒளியில் அது பிரகாசிக்கிறது. சின்ன ஒளி என்றாலும் அசல் ஒளியில் மின்மினி சுடர் வீசுகிறது. ஒளி சிறிதுதான், ஆனா ஒரிஜினல். ஆனால் நிலவு அது சூரியனிலிருந்து பிச்சை வாங்கித்தான். முதல்ல நிலவு இளம்பிறையாக வரும், அது வெளிச்ச திருவோடு, ஒரு பிச்சை பாத்திரம். அதுல சூரியனுடைய ஒளியை வாங்கி ஒரு இரவல் பிரகாசம், அப்படி சொல்லக்கூடாது, ஒரு செயற்பிரகாசம், செயற்கையான ஒரு வெளிச்சம் இருக்கிறதே தவிர இயற்கையான வெளிச்சம் இல்லை. நான் கருதி பார்ப்பது, படிப்பு அறிவு பெருகுகிற பொழுது இந்த ஒரிஜினாலிட்டி போயிடும். எங்க பேராசிரியர் நிரம்ப படித்தவர் இல்லை, ஆங்கில இலக்கியம் அறவே தெரியாது. அவருக்கு கிடைத்த இந்த தமிழ் இலக்கிய பரப்பை ஆழங்கால் பட்டு ஒரு கோலம் போடுவதற்கு புள்ளியை வைத்து மற்ற அறிஞர் பெருமக்கள் கோலம் போடுவார்கள். எங்கள் ஆசானை போன்றவர்கள் பாவேந்தரை போல, பாரதியை போல, கண்ணதாசனை போன்ற அந்த அசல் படைப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் புள்ளி வைத்து கோலம் போடுவது மற்ற படைப்பாளர்கள் வேலையாக இருக்கும். அசல் படைப்பாளர்கள் அந்த புள்ளியை தூக்கிட்டு உள்ள போய் விடுவார். இப்படிப்பட்ட படைப்பாளர்களை எந்த மேடையிலும் வெல்ல முடியாது. ஏன் தெரியுமா? இந்த படைப்பாளனுக்கு அவன் என்ன சொல்ல போறாங்கிறது தெரியாது. ஒரிஜினலா.